அடுத்தது ப சிதம்பரம். அவரை பசின்னு சொல்லுவாங்க. ப சிதம்பரம் அவருக்கு பசி ரொம்ப அதிகம். அவர் தன்மானமுள்ள தலைவராக அப்போவே நினச்சாங்க. சின்ன பையன் சிதம்பரம்னு சொல்லுவார் கருணாநிதி. இவர் அரசியலுக்கு வந்ததில் நாங்கள்லாம் ரொம்ப ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் உள்ளவர், தன்மானம் உள்ளவர்னு நினச்சோம். ஆனால் தொண்ணூத்தொன்னில் ஜெயலலிதா சிஎம் ஆன உடனே ஜெயலலிதா மேடம் காலிலே போய் விழுந்தார். ஜெயலலிதா மேடமே எதிர்பார்க்கல, சசிகலாவும் பக்கத்தில் இருக்காங்க, அவங்க எதிர்பார்க்கல. இப்படிப்பட்டவங்க வந்து காலில் விழ அந்த பத்திரிக்கை வந்து அந்த பத்திரிக்கை இப்போ ஃபோட்டோ வந்து வைரல் ஆச்சு. இன்றைக்கி கேட்டால் சொல்லுவாங்க அது போலி ஃபோட்டோ, பக்காவாக வைரல் ஆச்சு. அப்படிப்பட்ட ப சிதம்பரம் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுவார், அப்புறம் காங்கிரஸுக்கு ஆதரவாக பேசுவார், எலெக்ஷன் வந்தால் ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசுவார். பையனுக்கு சீட்டு வாங்கணும், இவருக்கு ராஜ்யசபா சீட்டு வாங்கணும்னா ஸ்டாலினுக்கு வந்து ஆதரவாக பேசி ரெக்கமெண்டேஷன் சோனியா காந்திகிட்ட கொடுத்து சீட்டு வாங்குவார். ஆனால் அவரே திமுகவை தாக்கி ஒன்று சொல்லிட்டார், இலவச சைக்கிள் கொடுக்குறாங்க திமுகவில், அது தரம் குறைந்ததாக இருக்குன்னு முதல் தடவையாக ஓப்பனாக பேசியிருக்கேன், வெளிப்படையாக சொல்லிட்டார். தரம் குறைஞ்சு போச்சு அவங்க சைக்கிள், இலவச சைக்கிள். இது இப்போ தான் உங்களுக்கு தெரியுமா? இதே இலவச சைக்கிள் ஜெயலலிதா கொடுத்தாங்கல்ல, அந்த தரம் எப்படி இருந்தது? இதே இலவச லேப்டாப் மாணவ மாணவிகளுக்கு ஜெயலலிதா கொடுத்தாங்கல்ல, அந்த தரம் எப்படி இருந்தது? எப்படி இருந்ததுன்னு நான் சொல்கிறேன். ப சிதம்பரத்துக்கு புரிஞ்சுக்கங்க. ஜெயலலிதா அவர்கள் மேலே நீங்கள் ஆயிரத்தெட்டு ஊழல் குற்றச்சாட்டு சொல்லலாம். ஆனால் மாணவிகளுக்கு இலவச சைக்கிள்னு அவர் சொன்ன உடனே அரசாங்கத்திலேருந்து அவங்க செலவு பண்ணது அந்த டைமில் ஒரு சைக்கிளுக்கு ஆயிரம் ரூபாய். அந்த அம்மா சொல்லிட்டாங்க, தரமான சைக்கிள் கொடுங்க, ஆயிரம் ரூபாய். ஒரு லட்சம் சைக்கிள் உதாரணத்துக்கு வாங்கினாங்கன்னா பத்து கோடி வந்தது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணாங்க, எந்த சைக்கிள் கம்பெனியில் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா அரசாங்கத்தில் என்னென்னா எது குறைந்த விலை வருதோ மூணு கொட்டேஷன் கொடுப்பாங்க, அதில் எது குறைஞ்சது வருதோ அதில் தான் ஆர்டர் கொடுக்கணும். அதுதான் அந்த காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா மேடம் அது இது இல்லை, எது தரமான கம்பெனியோ அவங்ககிட்ட ஆர்டர் கொடுங்க. ஃபஸ்ட் கம்பெனியே தரமான கம்பெனி ஆர்டர் கொடுத்தாங்க ஜெயலலிதா அவங்க. அதுக்கடுத்தது அடுத்து என்ன சொன்னாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்த உடனே ஒரு சைக்கிளுக்கு நம்ம அரசியல்வாதி எப்படி பேசுவான் தெரியுமா? அந்த கம்பெனி கூப்பிடுவான், ஒரு லட்சம் சைக்கிள் கொடுக்க போகிறோம், பத்து கோடி, எனக்கு முப்பது பர்சன்ட், மூன்றரை கோடி எனக்கு கொடுத்துரு, மீதி எழுநூறுவாய்க்கு தான் சைக்கிள் நீ கொடு. அப்போ அவன் என்ன பண்ணுவான், விலை குறைஞ்ச உடனே தரமில்லாத சைக்கிளை கொடுப்பான். இது திமுக பாணி எப்போவுமே. ஜெயலலிதா அவர்கள் லேப்டாப் வாங்கும் போதும் சரி, சைக்கிள் வாங்கும் போதும் சரி, அந்த முப்பது பர்சன்ட்டை வேணான்ட்டார். இதுதான் உரிமை.
ஆயிரம் ரூபா தானே, நான் அரசாங்கத்தில் தான் ஆயிரம் ரூபாய்க்கும் தரமான சைக்கிள் கொடுன்னு வாங்கினார். அதனால தான் லேப்டாப்பு இது இதெல்லாம் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது தரமான சைக்கிள், தரமான லேப்டாப் வாங்கினதுக்கு காரணம் இந்த இடைத்தரகர் வேலை அவங்க வேணான்ட்டாங்க, மாணவிகளுக்கு கொடுக்கறது தரமாக இருக்கணும்னு. ஆனால் திமுக வந்த உடனே இலவச சைக்கிளுங்கும்போது முப்பது பர்சன்ட்டு நாற்பது பர்சன்ட் வந்துருச்சு. அப்போ அறநூறுவாய்க்கு தான் சைக்கிள் கொடுக்க முடியும், எழுநூறுவாய்க்கு தான் சைக்கிள் கொடுக்க முடியும். அப்போ தரமில்லாதது தானே வரும். இவங்க இப்போ இதுவே அதுதானே. கருணாநிதி இருக்கும்போது ஒரு டிவி இலவசம்னு கொடுத்தாங்க. அந்த டிவி இலவசம்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா கணக்கு எழுதுனாங்க கவர்மெண்ட்டில், ரெண்டாயிரம் ரூபா ஒரு டிவின்னு கம்பெனிக்காரனை பிடிச்சாங்க. ஆனால் கம்பெனிக்காரன்ட்ட இவங்க வாங்கினது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டிவிக்கு அறநூறுரூவா இவங்க கமிஷன் முப்பது பர்சன்ட். அதனால் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் அந்த டிவி. அதனால தான் அந்த டிவி கொஞ்ச நாள் ஓடிட்டு காணாமல் போச்சு. அதனால் மக்களுக்கு கொடுக்கும்போது அதில் போய் கமிஷன் அடிக்காதீங்க. ஏதோ சாராயத்தில் அடிக்கிறீங்க, டாஸ்மாக்கில் அடிக்கிறீங்க, பாட்டிலுக்கு இருபது ரூபா அடிக்கிறீங்க, கள்ளச்சாராயத்தில் கமிஷன் வாங்குறீங்க, வெளியே இப்போ பெரிய பெரிய வெளிநாடுகள்லாம் முதலீடு பண்ணுற அளவுக்கு சம்பாதிக்கிறீங்க, போதை மருந்து வருது, அதில் எல்லாம் அரசியல்வாதிகளுக்கு பங்கு வர்றதா செய்து வருது, அதில் போய் அடிச்சுக்கோங்க. ஆனால் மாணவிகள், மாணவர்கள், மாணவிகளுக்கு கொடுக்குற அடிப்படை வசதிகளில் போய் கமிஷன் அடிச்சிங்கன்னா ப. சிதம்பரம் சொல்கிற மாதிரி தரமில்லாமல் இருக்குங்கிறதுக்கு காரணமே இவர்கள் அடிக்கும் கமிஷன் தான். ஜெயலலிதா அவர்கள் இந்த விஷயத்தில் கமிஷன் அடிக்கலை. நான் சொல்கிறது உண்மையாக பொய்யாங்கிறது அரசியல் களத்தில் இருக்கீங்க, வைகோ இருக்கீங்க, திருமாவளவன் இருக்கீங்க, அவங்க இப்போ இவர் இருக்காரு நம்ம ஒரு சீமானு, போய் பேசிப்பா, நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு கேளுங்க. சீமான் தான் சொல்கிறாரு. அஞ்சு வருஷமாக அஞ்சு வயசுலேருந்து ஒரு அரசியலில் இருக்காராம், பேசுறது பார்த்தா அப்படி தெரியலையே.
நான் வந்து அஞ்சு வயதுலேருந்து அரசியல் களத்தில் இருக்கேன். பல பெரிய பெரிய தலைவர்களோட நெருக்கமாக பழகியிருக்கேன்.
We Vijay வந்து இவர்கிட்ட வந்து பேசணுமா, இவர் போய் விஜிட்ட பேச முடியாமல்.
அவரை விட எட்டு வயது பெரியவன் நான். நான் அண்ணன், அவர் தம்பி. அவர் தான் முடிவெடுக்கணும். அண்ணன் கூட போவோம், அண்ணன் கூட போய் அண்ணன் கூட நிற்போம் அப்படின்னு முடிவெடுக்க வேண்டியது யாரு?
பாருங்கள், ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்கும்போதே அவங்களுக்கு என்ன மாதிரி தலைக்கணம் பாருங்கள். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா அவர்கள் வந்து மூப்பனாரோட கூட்டணி வச்சாங்க. அந்த அம்மா நேராக தேடி அவர் வீட்டுக்கு போனாங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவங்களுக்கு சீனியர் அவர் அரசியலில். சில கட்டங்களில் அவரே ஜெயலலிதா மேடத்தை நேராக போய் பார்த்தார் அரசியலில். ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல சதவீதம் ஓட்டு வாங்கினாங்க. இவர் ஆறு பர்சன்ட் ஓட்டு, இப்போ தான் ஏழோ எட்டோ சொல்கிறாங்க. அவருக்கு விஜய்க்கு நிறைய சர்வங்க இருக்காங்க ரசிகர்கள். அவர் நிச்சயம் உங்களோட கூட்டணி சேர மாட்டார். இவருக்கு சொல்கிறேன், சீமானுக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, விஜய் உங்களோட கூட்டணி சேர மாட்டார். அஞ்சு வயசுலேருந்து அரசியலை பார்க்குறேங்கிறீங்கல்ல, அரசியல் அரசியலை வந்து அலச தெரியலையா உங்களுக்கு? அரசியலை அலசி பாருங்கள், அவர் உங்ககிட்ட வருவாரான்னு சொல்லி. நிச்சயம் உங்களுடன் விஜய் வரமாட்டார் கூட்டணிக்கு. அவராக கற்பனை வச்சுக்கிட்டு அவரே இவரை தேடி வரணுமா? அவருடைய பலம் என்னன்னு அவர் காமிச்சிட்டு தான் வருவார். அப்படி அவர் பலம் என்னன்னு காமிச்ச பிறகு சீமான் வந்து அவர் வீட்டை தேடி போவீங்க அப்படிங்கிறது தான் அது. அதனால் சீமான் அவர்கள் வந்து ஆறு பர்சன்ட் இருக்கும்போது இவ்வளோ குதிக்காதீங்க, ஏழு பர்சன்ட் இருக்கும்போது இருபத்தஞ்சி பர்சன்ட்டு முப்பது பர்சன்ட் வச்சுருக்கிற திராவிட கட்சிகள்லாம் அடக்கத்துடன் இருக்கிறார்கள். அந்த அடக்கம் சீமானுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம்.